இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஒரு ஏழை மனிதன் தன்னுடைய கடின உழைப்பினால் மீதப்படுத்தின பணத்தை கொண்டு வெகு நாளாய் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட தங்கத்தினால் ஆன பாத்திரம் ஒன்றை வீட்டில் வாங்கி பத்திரமாய் வைத்திருந்தான். அவன் சாப்பிட வரும்போதெல்லாம் இந்த தங்கத்தட்டு எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். நான் எவ்வளவு விலை உயர்ந்த பாத்திரம், பளபளப்புடன் எவ்வளவு அழகாக இருக்கிறேன், இன்றைக்காவது என் எஜமான் என்னை சாப்பிடுவதற்கு பயன்படுத்த மாட்டாரா என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த மனிதனும் வயது சென்றவனாகி மரித்தும் போய்விட்டான். ஆனால் ஆசையாக வாங்கி வந்த தங்கத்தட்டில் ஒருவேளை கூட அவன் உணவு சாப்பிடவில்லை. ஏனென்றால் அதிக விலை கொடுத்து வாங்கிய பாத்திரம் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு எப்போதும் பயன்படுத்தும் பாத்திரத்தையே பயன்படுத்தி வந்தான். ஆனால் தன் எஜமானுக்கு ஒருவேளை கூட தான் பயன்பட முடியவில்லையே என்று தங்கத்தட்டு மிகுந்த வேதனை அடைந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நான் எல்லாவற்றிலும் மேலானவன், என்னை போல வேறு யாரும் இல்லை என்னும் கர்வத்தோடும் பெருமையோடும் இருக்கும் ஒருவரையும் தேவன் பயன்படுத்துவதும் இல்லை, கனப்படுத்துவதும் இல்லை. அற்பமாக எண்ணப்பட்டு ஒன்றுக்கும் உதவாதவர்களாக தள்ளப்படுகிறவர்கள் மேல் தேவன் கரிசனை உள்ளவர். அவர்களை தேவன் பயன்படுத்தி கனப்படுத்துகிறார். எனவே பயன்படுத்தப்படும் பாத்திரமே கனத்துக்குரிய பாத்திரம். அதுதான் உண்மையான மேன்மை. உலக மனிதர்கள் நம்முடைய அந்தஸ்தை வைத்து நமக்கு பொறுப்பும் மரியாதையும் கொடுக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில் தேவன் பயன்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் விரும்பும் பாத்திரம் தாழ்மையின் பாத்திரம் மட்டுமே. கனம் என்பது இரண்டு வகையில் வரலாம். ஒன்று, மனிதனுக்குண்டான ஐஸ்வர்யம் பொருட்களை வைத்து வருவது, இது மனிதனால் வருவது. அடுத்து மனிதனின் தாழ்மையான குணம், அன்பு, இரக்கம், பொறுமை, விட்டு கொடுத்தல், உதவுகிற மனப்பான்மை போன்ற நடக்கைகளால் வருவது. இது தேவன் மூலமாக வருவது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டது போல பொன்னோ வெள்ளியோ மரமோ மண்ணோ எந்த பாத்திரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் எஜமான் பயன்படுத்தும் பாத்திரமாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதில்தான் கனம் உண்டு. மண் பாத்திரமாக இருந்தாலும் பயன்படுத்தப்படும் பாத்திரமே கனத்திற்குரிய பாத்திரம். ஆம் பிரியமானவர்களே, சிலருக்கு எப்போதுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு. மற்றவர்களோடு தங்களை ஒப்பிட்டு பார்த்து நான் அவர்களைப் போல இல்லையே என்று தங்களுக்குள்ளாகவே எதிர்மறையான எண்ணம் கொண்டு வாழ்க்கையை கசப்புடன் வாழ்ந்து வருவார்கள். உங்கள் பலவீனத்தை குறித்தே எப்பொழுதும் நினைத்துக் கொண்டு கவலையுடனும் துக்கத்துடனும் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் என்னுடைய கரத்தினாலே ஆகும் என்று.
கர்த்தரை பின்பற்றும் யாரையும் தேவன் ஒரு நாளும் பலவீனங்களை பார்த்து தள்ளி வைக்கிறவர் அல்ல. உலகம் வேண்டுமானால் நம் பலவீனங்களை சொல்லி சொல்லி நம்மை வேதனைப்படுத்தி புறக்கணிக்கலாம். ஆனால் மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகிறவர்களையே தேவன் பயன்படுத்துகிறார். உங்களையும் கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே, தள்ளப்பட்ட நிலைமையிலே, அற்பமாய் எண்ணப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களை நேசிக்கிறீரப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களை மேன்மைப்படுத்த, பலப்படுத்த, கனப்படுத்த உம்மால் ஆகும் ஆண்டவரே. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்ற வசனத்தின்படி நீர் அவர்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர், பயன்படுத்துவீர், ஆசீர்வதிப்பீரப்பா. நீர் அவ்விதமே அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே மேன்மையான காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.